ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்தி. இன்றைக்கி என்ன சமையல் செய்ய போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சண்டேவா, இன்றைக்கி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் புளியை ஊற வச்சுருக்கேன். அந்த புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா கல் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு மிளகாத்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் எல்லாமே கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கரையணும். அது மாதிரி கை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
நான் உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காட்டுறேன் இருங்க. ஓகே, இப்போ வந்து தக்காளி ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி தான் நல்லா ரெண்டு தக்காளியும் கையால் நல்லா இது மாதிரி பிசைஞ்சு புழிஞ்சு விட்டுக்கோங்க. இங்கே வந்து அதிகமாக மழை பெய்யுது, அதனால் கரண்ட் இல்லை, கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தக்காளியை ஃபுல்லாக இது மாதிரி மசிச்சு விட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடேறட்டும். இது மாதிரி மண் பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மண் பாத்திரத்தில் செய்ய ட்ரை பண்ணுங்கள். நல்லா மண் வானல் சூடேறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூடேறி இருக்குது. இந்த டைமில் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போது ஆயில் நல்லா சூடேறட்டும். ஆயில் நல்லா சூடேறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து நான் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாவை அதை மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க.
இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் 4 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால தான் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இது கூட வந்து நம்ம மசிச்சு வச்ச தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். அது மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே செம்ம மழை பெய்யுது, அதனால தான் கரண்ட் இல்லை. பயங்கர மழை, தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள். காற்றும் பயங்கரமாக அடிக்குது. வீட்டுக்குள்ளே எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, வெளியில் வராதிங்க.
இப்போ பாருங்கள், காற்றுலாம் எப்படி அடிக்குதுன்னு. கரண்ட் இல்லை, அதனால தான் நான் இருட்டில் சமைச்சிட்ருக்கேன். சார்ஜர் லைட் இருக்குது, ஆனால் அது வந்து சார்ஜர் இல்லாததுனால அடிக்கடி ஆஃப் ஆகிடுது. இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம புளி மிளகாத்தூள்லாம் போட்டு கரைச்சி வச்ச அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடியில் மிளகாத்தூள் உப்புலாம் போய் தங்கிடும். இதை நல்லா கிண்டி விட்டு அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க, எனக்கு உப்பு கரெக்டாக தான் இருக்குது. உப்பு காரம் பார்த்துட்டு இதை வந்து மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
குழம்பு இப்போது நல்லா கொதிச்சிருக்கு. இந்த டைமில் நான் வந்து கொஞ்சம் மீன் எடுத்திருக்கேன், கவலை மீன் 1/2 கிலோ. அதை நல்லா மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா கலந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ வந்து குழம்புல சேர்த்துக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மீனை சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் மீன் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஒரு கொதி வர வச்சுக்கலாம். அதிகமாக தீ வச்சிங்கன்னா மீன் கரைஞ்சிரும். லைட் அடிக்கடி ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்குது, சார்ஜரில் இல்லாமல் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ குழம்பு ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு, கிண்டி விட்டுக்கலாம்.
ஓகே, குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நல்லா இது மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வந்து மீனும் நல்லா வெந்திருக்கு. நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா சூடேறட்டும். ஆயில் நல்லா சூடேறினோடனே வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் நல்லா சிவந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் அதை குழம்புல எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கவலை மீன் குழம்பு தான். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு கவலை மீன் குழம்பு, மீன் வறுவல். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்.